சரண்டர் சினிமா பற்றி பார்ப்போம். ஒரு காவல் நிலையத்தில் குட்டி குட்டியாக நிகழும் குற்றச் செயல்களை கோர்த்து ஒரு சுமாரான கதையை உருவாக்கி கொஞ்சம் சுவாரஸ்யமான காட்சிகளை அமைத்து பார்க்கிற மாதிரியான ஒரு படத்தை கொடுத்திருக்கிறார் இயக்குனர். காவல் நிலையத்தில் முடிந்தவரை நியாயமாக கராராக வேலை பார்க்கும் ஏட்டலால் அவரை பிடிக்காத சில சக காவலர்கள் அரசியல்வாதி மன்சூர் அலிகானின் துப்பாக்கியை வைத்து அவரை உயர் அதிகாரியிடம் சிக்கலில் மாட்டிவிட நினைக்கின்றனர். ஆனால் அந்த துப்பாக்கி எதிர்பாராத விதமாக தொலைந்து போக அடுத்தடுத்து நிகழும் பிரச்சனைகள்தான் கதை. அதற்குள் கள்ள துப்பாக்கி கடத்தும் கும்பல்கள், அவர்களின் பணத்தை ஆட்டைய போடும் கேடி போலீஸ் அதிகாரி, அந்த அதிகாரியை தேடும் ரவுடி கும்பல், மொத்த கும்பலையும் பிடிக்கும் பயிற்சி இன்ஸ்பெக்டர் தர்ஷனின் அதிரடி, இவர்களுக்கு மத்தியில் துப்பாக்கி வாங்க வரும் முனீஸ்காந்த் கேங்கின் காமெடி, கடைசியில் அதுவாக கிடைக்கும் துப்பாக்கி என அழகான திரைக்கதையை அமைத்திருக்கிறார் இயக்குனர் கௌதமன் கணபதி.